Tirunelveli மாவட்டம் நாங்குநேரி அருகே உள்ள மருக்கால்குறிச்சியைச் சேர்ந்தவர் சிவா என்கிற சுப்பிரமணியன். இவர் மீது 25க்கும் மேற்பட்ட கொலை, கொள்ளை, ஆள்கடத்தல், கஞ்சா விற்பனை உள்ளிட்ட பல வழக்குகள் நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர், திருச்சி மாவட்டங்களில் உள்ளது. இதில் 6 கொலை வழக்குகளில் கடந்த ஒரு வருடமாக இவர் தேடப்பட்டு வருகிறார். இந்த நிலையில் திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு அருகே உள்ள மேலக்காடுவெட்டி பகுதியைச் சேர்ந்த இசக்கி பாண்டி என்பவரை கடந்த நவம்பர் 22ஆம் தேதி இவர் கொலை செய்துவிட்டு தலைமறைவாக இருந்து வந்துள்ளார். இந்த வழக்கில் சுப்பிரமணியனை உதவி ஆய்வாளர் ஆண்ட்ரோ பிரதீப் தலைமையிலான நெல்லை மாவட்ட தனிப்படையினர் தேடி வந்தனர். இந்த நிலையில் குற்றவாளிகள் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே கொல்லம்பாளையம் என்ற இடத்தில் சுப்பிரமணியன், முத்துமணிகண்டன், சூர்யா, வசந்தகுமார் மற்றும் இசக்கி பாண்டி ஆகியோர் அங்கு பதுங்கியிருப்பதாக திருநெல்வேலி மாவட்ட தனிப்படை காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து உதவி ஆய்வாளர் ஆண்டோ பிரதீப் தலைமையிலான காவல்துறையினர் அவர்கள் பதுங்கியிருந்த வீட்டை முற்றுகையிட்டு அவரை பிடிக்க முற்பட்டுள்ளனர். அப்பொழுது ரவுடிகள் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் போலீசாரை தாக்கியுள்ளனர். பதிலுக்கு போலீசாரும் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் போலீசாரை திசை திருப்பிய ரவுடிகள் தப்பிச் சென்றனர். இதைத் தொடர்ந்து துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பாக பெருந்துறையில் காவல் நிலையத்தில் உதவி காவல் ஆய்வாளர் ஆண்டோ பிரதீப் புகார் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் தனிப்படை காவல்துறையினர் தப்பி ஓடிய சுப்பிரமணியன் உட்பட 5 பேரையும் சினிமா பாணியில் பல கிலோமீட்டர் தூரம் விரட்டிச் சென்று பிடித்து கைது செய்துள்ளனர். இதில் காவலர்கள் ரவுடி கும்பலை விரட்டிச் செல்லும் போது தப்பி ஓடிய நிலையில் சிவா என்ற சுப்பிரமணியனுக்கும் முத்து மணிகண்டனுக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. அவர்கள் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த கொலை வழக்கில் கைதான சூர்யா, வசந்தகுமார், இசக்கி பாண்டி ஆகியோரை களக்காடு காவல் நிலையத்தில் வைத்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். நெல்லை காவல்துறையினர் பிரபல ரவுடி கும்பலை சினிமா பாணியில் பல கிலோமீட்டர் தூரம் விரட்டிச் சென்று துப்பாக்கி முனையில் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.